பொன்னி சீரியல் இன்னைக்கான எபிசோடில் பொன்னி வந்து அந்த கோயிலில் இருக்காங்க. அப்போ அங்கே அன்னதானம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டி வந்து எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. பொன்னியும் சாப்பிட போகிறாங்க. அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துடுறாங்க. இவங்க பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை மூடி மூடி சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் எஞ்சி போயிடுறாங்க. உடனே இந்த பாட்டி இந்த பொண்ணு எதுக்கு இப்படி எஞ்சி போயிட்டு அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. அடுத்த சீனில் சுந்தரம் வந்து ஒரு பொண்ணு கூட ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காரு காரில் உட்காந்து. அப்புறம் ரெண்டு பேருமே ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காங்க, பாண்டிச்சேரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கரெக்டாக சந்திரசேகர் வராங்க. இது நம்ம காரில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காருக்குள்ளேயும் வந்துடுறாங்க. வந்து மாப்பிள்ளை பக்கத்தில் உட்காந்துடுறாங்க. மாப்பிள்ளை என்ன மன்னிச்சிருங்க, உங்களை நான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு வந்து சீட்டு பின்னாடி தான் இருக்குது. சுந்தரம் வந்து பின்னாடி பார்த்து பார்த்து வண்டி ஓட்டுறாரு. அப்போ என்னாச்சு மாப்பிள்ளை, எதுக்கு பின்னாடி பார்த்து பார்த்து ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை மாமா சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் ஜெயா வந்து ஹாஸ்பிட்டல் செக்கப் போயிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போ சிவானி நிற்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாருமே வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களும் வந்துடுறாங்க. அவங்க கிட்ட ஒன்று சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து பொன்னி பார்த்துடுறாங்க. ஐயோ நம்ம சாப்பிட்டதை பார்த்துருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காகி நிற்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.